அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு சனிக்கிழமை கேள்வி நேரத்திலே சந்திக்கின்றோம். ஏராளமான கேள்விகள். முதல்ல வந்து நண்பர் அகல்யா ராஜகோபால் அவர்கள், இது வந்து சேலம் ஜோசியரும் வந்து அன்புடன் கட்டளையெல்லாம் இட்டிருந்தார். அதாவது அந்த கதை நேரம் மீண்டும் ஆரம்பிக்க வேண்டும் அப்படின்னு. அது கரெக்டுங்க. அந்த பணிச்சுமை காரணமாக அந்த ஃபேக்டரியை வந்து முழு ரீஸ்டார்ட் பண்ண முடியல. விரைவிலேயே ஏதாவது ஒரு ஃபார்மாட்டில் அது கதை நேரத்தை ஆரம்பிக்கின்றோம். பட் எந்த ஃபார்மாட்டில் அப்படின்னு இப்போ சொல்ல முடியாது. அண்ட் விரைவிலேயேனா எவ்வளோ விரைவிலேயே அப்படின்ற உறுதிமொழியும் இப்போ நம்மளால் கொடுக்க முடியாது. அது வாக்கு தத்தம் சொன்னால் அதுபடி நடந்துக்கணும் இல்லையா? அதனால விரைவிலேயே அவ்வளோதான். அந்த விரைவு வந்து ஒவ்வொருத்தருக்கும் மாறும், கொஞ்சம் பொறுத்துக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். அடுத்தது நண்பர் சசிதரன் கார்த்திகேயன், இவர் என்ன கேட்டிருக்காரு, இந்த அக்னி நட்சத்திரம் இதனுடைய வரலாறு வந்து அந்த காண்டவவனம் எரிப்பு அப்படின்னு சொல்லுவாங்களே, இது பற்றி அந்த மூலத்தில் இல்லையா அப்படின்னு. கும்பகோணம் பதிப்பில் இது பற்றி எந்த ரெஃபரன்ஸும் இல்லை. நண்பர்கள் வேற யாருக்காவது எங்கேயாவது ரெஃபரன்ஸ் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சால் கமெண்ட்ல போட்டீங்கன்னா அது எல்லாருக்கும் பயனாக இருக்கும். அடுத்தது நண்பர் லோகு வெங்கட், அதாவது கேட்டது கிடைக்கவில்லை அப்படின்றதுக்காக யாரும் நாத்திகனாக மாறுவதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படி இல்லைங்க. அதாவது நாத்திகனாக மாறுவதற்கு எத்தனையோ காரணங்கள் இருக்கின்றன. அதுல இது வந்து ஒரு முக்கியமான காரணம். அதாவது நம்ம எதிர்பார்த்தது கிடைக்கல அப்படின்னு சொன்னா என்ன கடவுள் இது, எவ்வளோ நான் செஞ்சுக்கிறேன் கட்சியில இந்த மாதிரி கை விட்டார இப்படின்னு ஒரு கோபத்தில் ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் நான் கோயிலுக்கு போக மாட்டேன்றது, சாமி கும்பிட மாட்டேன்றது, இப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா அந்த நாத்திக பாதை திரும்புவது அப்படின்றதும் நிறைய பேர் இருக்காங்க. So one of the reasons, இது மட்டுமே காரணம் அப்படின்னு நான் சொல்லலை. அஃப்கோர்ஸ் நான் வந்து நாத்திகனாக இருந்து ஆத்திகனாக மாறினவன் தான். வளரும்போது ஒரு பத்து பன்னெண்டு வயசு வரைக்கும் நானும் வந்து கடவுள் நம்பிக்கையோட தான் இருந்தேன். எங்கள் அப்பா வந்து தீவிர திராவிடர் கழகத்தவர். அப்போ வந்து நான் அந்த பெரியார் பகுத்தறிவு கழகம் அந்த பப்ளிகேஷன்ஸ், அதில் டாக்டர் கோவூர் அவருடைய புத்தகங்களை படித்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அப்போது எனக்குள்ள சில குழப்பங்கள் இருந்தது இந்த கடவுள் நம்பிக்கை இதை பற்றி. அதுக்காக நான் மற்ற எல்லாத்தையும் சொல்லலை. அந்த கோவூருடைய பகுத்தறிவு பாடங்கள், அதுக்கப்புறம் பெர்ட்ரண்ட் ரசல் எழுதியிருந்தார் why I am not a Christian அப்படின்னு. இதை படித்தப்போ எனக்குள்ள சில குழப்பங்கள், சிக்கல்கள். அதனால் நான் வந்து சில வருடங்கள், கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஓரு வயசு வரைக்கும் நான் வந்து தீவிர நாத்திகனாக இருந்தேன். அப்புறமா தான் வந்து சரி இதுலேயும் ஏதோ குழப்பம் இருக்கு அப்படின்னு பிறகுதான் ஒரு தேடலில் இறங்கி மறுபடியும் நான் ஆத்திகனானேன். ஸோ அந்த கேட்டது கிடைக்கல அப்படின்றதும் one of the main reason for எனக்கு இல்லை, பொதுவில் சொல்கிறேன் நான். அடுத்தது நண்பர் கேஎம்பி அவர் என்ன சொல்லியிருக்காரு, மந்தபாலர் வந்து சொல்றாராம் இணைவி கிட்ட, அது மாதிரி நான் சந்ததிக்காகத்தான் வந்தேன் அப்படின்னு. அதாவது இந்த துணைவி, இணைவி, மனைவி அப்படின்றதெல்லாம் வந்து, அதுவும் இப்போ சொல்றாங்க பாருங்க, அந்த திருமணம் மீறிய பந்தம்னு புதுசு புதுசாக பேரு கொடுத்துன்னுக்கிறாங்கல்ல.
இதெல்லாம் கலியுகத்துல நடைமுறையில இருக்கலாம், ஆனா அந்த யுகத்துல அதெல்லாம் கிடையாது. அது இவரே இன்னொரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காரு. ரைட்டு, கேள்வியும் அவரே பதிலும் அவரே அப்படின்னும் போது நாம பெருசா ஒன்றும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா இந்த இணைவி அப்படின்றதெல்லாம் வந்து அந்த காலகட்டத்தில் இல்லை, கலியுகத்துல மட்டும்தான் அதை நம்ம பார்க்கக்கூடிய பாக்கியம் கிடைத்திருக்கின்றது. வேற என்னத்தை சொல்றது பாக்கியம்னு சொல்லாம. ரைட், இது வந்து முக்கியமான ஒரு கமெண்டா பார்க்குறேன். அட்லாஸ்ட் ஆன்மீக குரு அதாவது என்ன சொல்றார், நான் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதையும் நான் ஒத்துக்கலை. அடுத்தது அவரே ஒத்துக்கினாரு பார்த்தீங்களா, அந்த தமிழ் டிரான்ஸ்லேஷன் அதுதான் முக்கியம், சமஸ்கிருதம் தேவையில்லைன்னு சொல்றாரு அப்படின்னு. அப்படியா? கரெக்ட். என்னுடைய நண்பர் ஒருத்தர், அவர் வந்து இங்கிலீஷ்காரரு. அவர் என்ன சொன்னார், இந்த திருக்குறள் இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் இதை வச்சு தான் நான் வந்து அதை பற்றி தெரிஞ்சுக்கணும், எவ்வளோ ஒரு அரிய பொக்கிஷம் அது அப்படின்னு சொன்னார். ஆனால் அதுக்காக வந்து தமிழ் தேவையில்லை, இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் தான் முக்கியம்னு அவர் சொன்னார் அப்படின்னு நான் எடுத்துக்க முடியுமா? இல்லை, எனக்கு சொல்லுங்களேன். அதே மாதிரி நம்ம லியோ டால்ஸ்டாய் அவருடைய கதைகளை வந்து தமிழில் நிறைய பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க, அதெல்லாம் நிறைய பேர் படிச்சிருக்காங்க தமிழில். அப்போ அதுக்காக வந்து ரஷ்ய மொழி தேவையில்லை, தமிழ் டிரான்ஸ்லேஷன் தான் முக்கியம் அப்படின்னு ரஷ்யாக்காரங்க கிட்ட போய் சொல்ல முடியுமா? இல்லை, எதையோ ஒன்று சொல்லணும் அப்படின்றதுக்காக பேசினா இந்த மாதிரி தான் எசக பிசகா மாட்டிங்கன்னு அவஸ்தைப்படணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்காக நண்பரை கமெண்ட் போட வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லலை. ஏன்னா இந்த மாதிரி குண்டக்க மண்டக்க பால் போட்டால் தான் நம்ம வந்து எல்லாத்தையுமே சிக்ஸராக அடிக்க முடியும். அதுக்காகவாது நண்பர் கேஎம்பி அவர்களுடைய கமெண்ட்டுகள் தொடர வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். அடுத்தது நண்பர் ராமச்சந்திரன் கிருஷ்ணமூர்த்தி அவர் என்ன கேட்கிறாரு, இந்த பறவைகள் பேசிக்கொண்டன அப்படின்றத இந்த காலத்துல எப்படி நம்ம எடுத்துக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காரு. பேசுவதற்கு அந்த மொழி முக்கியம் அப்படின்னு நான் நினைக்கல. மேபி நம்மள மாதிரி அந்த யமலோகத்துல அங்கெல்லாம் சொல்லுவாங்களா அற்ப மானிட பதறே அப்படின்னு, நமக்கு வேணுமானால் அந்த மொழி சத்தம் அப்படின்றது வந்து இன்றைக்கு இன்றியமையாததாக இருக்கலாம். நீங்க இந்த ஸ்டார் ட்ரெக் பழைய சீரீஸ் வந்தது இல்லையா, அதுல பார்த்தீங்கன்னா தெரியும் சில எபிசோட்ல வந்து நம்மளை விட ரொம்ப அட்வான்ஸ்டு சிவிலைசேஷன் சில பேர் இருப்பாங்க. அவங்களுடைய கம்யூனிகேஷன் அப்படின்றது லாங்குவேஜோ வேர்ட்ஸோ கிடையாது. இன்னைக்கும் இப்போ ஒரு சிங்க கூட்டம் இல்லை ஒரு ஓராய் கூட்டம் நரி கூட்டம் வேட்டைக்கு போகுது அப்படின்னு சொன்னா கரெக்டா நீங்க இந்த பக்கம் போங்க, நீங்க அந்த பக்கம் போங்க, ஒன் not two நீ வந்து இந்த பக்கமா போ, த்ரீ not four நீங்க வந்து இடது பக்கமா போங்க அப்படின்னு இந்த இன்ஸ்பெக்டர் கமாண்ட் கொடுப்பார் பாருங்க. அந்த மாதிரி அந்த தலைமை வகிக்கும் சிங்கம், ஆ நீங்கெல்லாம் வந்து லெஃப்ட் சைடில் போய் அட்டாக் பண்ணுங்க, நீங்க ரைட் சைடில் போங்க, நான் நேராக வரேன், நீங்க பின்னாடி வாங்க அப்படின்லாம் சொல்றது கிடையாது. ஆனால் கரெக்டாக அவங்கவுங்க வேலையை அவங்க செய்கிறாங்களா இல்லையா? இதெல்லாம் எப்படி சாத்தியமாகின்றது?
அதே மாதிரி இந்த விலங்குகள் அவங்களுக்குள்ள எத்தனையோ கம்யூனிகேஷன் இருக்கு, நான் வெர்பல் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது அந்த சில சப்தங்கள், இந்த பறவைகள் பாடுவது அப்படின்றத பத்தி ஏராளமான ரிசர்ச் நடந்திருக்கு. அதுல பாத்தீங்கன்னா பாடுறது மட்டும் இல்லை, கம்யூனிகேட் பண்றதுக்கும் ஏராளமான விஷயங்கள் இருக்கு. மேபி அவங்க வந்து நம்மள மாதிரி பயனற்ற சொற்களை பேசுவதில்லை, தேவையில்லாம சும்மா உக்காந்தீங்கன்னு எதையோ ஒன்று பேசணுன்றதுக்காக பேசுறது, கேள்வி கேட்கறது அப்படின்றதெல்லாம் இந்த மனுஷ பயலை தவிர மற்ற விலங்குகள் கிட்ட இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். அதனால தான் அவசியமானதை மட்டும் கம்யூனிகேட் பண்றாங்க. இவ்வளோ எங்க மீன்கள் அது எவ்வளோ அழகா கம்யூனிகேட் பண்ணிட்டு இருக்க ஒன்னோட ஒன்று, டால்பின் அதெல்லாம் கம்யூனிகேட் பண்ணுது. ஸோ எந்த ஒரு ஜீவராசியும் அவங்களுக்குள்ள கம்யூனிகேட் பண்றதுக்கும் சில சங்கேதங்கள் இருக்கின்றன. அதே மாதிரி அந்த விலங்குகளுடன் நாம பேச முடியுமா அப்படின்னா, இப்போ நாய் எடுத்துக்கங்க, இல்லை பூனை எடுத்துக்கங்க, நம்மளை விட அறிவில் குறைந்தது அப்படின்னு நம்ம சொல்லி நிற்கிறோம். நாயை போய் கேட்டாதான் தெரியும், அது நினச்சிட்டு இருக்கோம் ஐயா மனுஷ பையில அவனுக்கெல்லாம் நாலு அறிவு அப்படின்னு அதுங்க நினச்சிட்டு இருக்கோம் என்னவோ, நமக்கு தெரியாது. நாம கமாண்ட் கொடுத்தா அந்த நாய் கேட்குதா இல்லையா? அப்ப நாம சொல்றது அந்த நாய்க்கு புரியும் போது நாய் வந்து நம்மளோட அறிவில் குறைந்ததுன்னு சொல்றோம். அப்ப அதை விட அறிவில் சிறந்த உயர்ந்த நமக்கு நாய் சொல்றது புரியல அப்படின்னு சொன்னா அப்போ அது பெருசா நாம பெருசா? இப்போ உடனே எல்லாரும் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன், ஆமா ஆமா சார் எனக்கு வந்து நாய் சொல்றது புரியும், பூனை சொல்றது புரியும் அப்படின்னு. நிஜமா என் வீட்டில் ஒரு நாயோ பூனையோ for that matter any pet animal வளர்க்குறீங்க அப்படின்னு சொன்னா, அதோட நீங்க வந்து அந்த பாச பிணைப்புடன் இருந்தீங்க அப்படின்னு சொன்னா அதனுடைய அது கன்வே பண்ணக்கூடிய விஷயம் என்ன அப்படின்றது உங்களுக்கு புரியும். அதுக்கு வார்த்தைகள் தேவையில்லை. குழந்தை அழுவுது அப்படின்னு சொன்னா, ஒரு ஆறு மாச குழந்தை அழுவுது அப்படின்னு சொன்னா அந்த அழுக சத்தத்தை வச்சே அம்மா சொல்வா, அது பசியில அழுவுது, தூக்கத்துக்கு அழுவுது, இல்லை அம்மா விட்டுட்டு போயிட்டேன் அதனால அம்மாவை தேடி அழுவுது, இல்லை அதுக்கு ஏதோ வைத்த வலியோ என்னவோ தெரியல அதனால அழுவுது. இல்லைன்னா சில குழந்தைகள் பார்த்தீங்கன்னா அந்த தலை நிற்கிறதுக்கு முன்னாடி உரம் வந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அது உங்க ஊரில் எப்படி சொல்லுவாங்கன்னு தெரியல, கழுத்து சுளுக்கிக்கும், அதுக்கு அழுவுது அப்படின்னு வீட்டில் இருக்க அந்த பாட்டிகள் தான் சொல்லுவாங்க. அதுக்கு எங்கள் அம்மா பண்ணுவாங்க, அப்படியே ஒரு மாதிரி நீவி விடுவாங்க, அந்த குழந்தை தூங்கிடும்னு வச்சுக்கோங்களேன். அந்த குழந்தை என்ன சொல்லுதா, எப்படி அந்த அம்மாவுக்கு பாட்டிக்கெல்லாம் தெரியுது இதனால் அழுவுது அப்படின்னு எப்படிங்க தெரியுது? இதுதான் நான் வெர்பல் கம்யூனிகேஷன் அப்படின்றது. அது நம்ம இன்னும் மேலே போக போக அந்த வெர்பல் கம்யூனிகேஷனுக்கு அவசியம் இல்லாமல் போய்விடும். எப்படின்னு கேட்குறீங்களா? இன்னைக்கு காதலர்கள் அஃப்கோர்ஸ் இன்னைக்கு வந்து எல்லாம் வாட்ஸ்அப்பு இப்படி போயிட்டாங்க. இந்த மொபைல்லாம் வர்றதுக்கு முன்னாடி ஒரு திருவிழா இல்லை வந்து ஏதோ ஒரு கூட்டம், அங்கே எல்லாம் ஒன்றா கூடியிருக்காங்க, இல்லை ஒரு கல்யாணத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்திக்கிறாங்க அப்படின்னும் போது பொண்ணு அந்த ஓரத்தில் இருப்பா, பையன் இந்த ஓரத்தில் இருப்பான். இங்கே எதுனா சத்தமாக கூப்பிட முடியுமா, சாயங்காலம் அஞ்சு மணிக்கு கோயிலாண்டவா அப்படின்னு கண்ணிலேயே பேசிப்பாங்க. மிஞ்சி போனால் கையில் அப்படி ரெண்டு சிக்னல், அவ்வளோதான். சுற்றி ஆயிரம் பேர் இருப்பாங்க, ஒத்தனுக்கும் ஒன்றும் தெரியாது. இவங்க பேசிக்கிறதுல ஆயிரம் விஷயங்கள் இருக்கும், வார்த்தையே தேவையில்லை. அப்ப இதுக்கெல்லாம் என்ன சொல்லுவீங்க? ஸோ பறவைகள் பேசிக்கொண்டன அப்படின்னா அது சாத்தியம்தான். அதே மாதிரி பறவைகள் மனிதர்களுடன், மனிதர்கள் பறவைகளுடன், விலங்குகளுடன் பேசினார் அப்படின்னு சொன்னா அதுவும் சாத்தியம்தான். நாம வந்து இயற்கையை விட்டு ரொம்ப தூரம் விலகி வந்துட்டோம் நண்பரே. இன்னைக்கு பூகம்பம் வரப்போகுது, புயல் மழை வரப்போகுது அப்படின்னா விலங்குகளுக்கு தெரியும் முன்னாடியே, நமக்கு தான் தெரியாது. நமக்கு வந்து ரமணன் சொல்வாரா மழை வருது அப்படின்னு காத்துட்டு இருப்போம். இல்லை பூகம்பம் வருதா யாருமே நமக்கு சொல்ல முடியாது. ஆனால் அந்த எலிகளுக்கு, பூனை நாய்களுக்கு அதுக்கெல்லாம் தெரியுது. சுனாமி வருதே வந்து விலங்குகளுக்கு முன்னாடியே தெரியுதுன்றாங்க. நாம் வந்து எல்லாத்துலேயும் உயர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டோம், நமக்கு தெரியல. ஏன்னா இயற்கையை விட்டு நாம் விலகி வந்து விட்டோம். ஆனால் இன்றைக்கும் சில ட்ரைபல் கம்யூனிட்டிஸில் இருக்கவங்களுக்கு அதுக்கான அறிகுறிகள்லாம் தெரிகின்றது. அவங்க அதுக்கு முன்னாடியே தப்பிச்சுக்கிறாங்க. ஏன்னா அவர்கள் இயற்கையோடு ஒன்றிணைந்த வாழ்க்கை வாழ்கின்றார்கள். இயற்கையோடு சேர்ந்து நம்ம வாழ ஆரம்பித்தோம் அப்படின்னு சொன்னால் அப்போ இந்த மாதிரி கேள்வியெல்லாம் நமக்கு வராது அப்படின்னு நினைக்கிறேன். நண்பர் இந்த விளக்கத்தை ஏற்றுப்பார் அப்படின்னு நம்புறேன். அடுத்தது நண்பர் அன்பரசு, புத்து என்பது வந்து புத்திரனை மட்டும்தான் குறிக்குமா இல்லை புத்திரியையும் குறிக்குமா? ஏன்னா அந்த புத் என்ற நரகத்தில் சேருவதிலிருந்து தடுப்பவன் புத்திரன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை புத்திரன் தான் வந்து அந்த புத்து என்ற நரகத்திலிருந்து தடுப்பவன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இது ஏற்கனவே ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு, சார் அப்போ வந்து குழந்தை இல்லாதவங்கள்லாம் அப்போ அந்த நரகத்துக்கு போயே ஆனமா, அதுக்கு என்ன பண்ண முடியும்? குழந்தை இல்லைன்றது அவங்க கையிலையா இருக்கு. இந்த குழந்தை வரம் அப்படின்றது கடவுள் கொடுக்கறது அப்படின்வாங்க. அப்போ அந்த கடவுளே கொடுக்காம நிறுத்திட்டு வந்து இந்த நரகத்துக்கு போனோம்னு சொன்னால் அது எப்படி சரி வருமா அப்படின்னா, நான் எப்படி பார்க்குறேன்னா இதில் அந்த ஆப்ரேட்டிவ் பார்ட்டாக வந்து அந்த கிரகஸ்தாசிரமம் அப்படின்றத தான் நான் பார்க்குறேன். முதல்ல வந்து அந்த யாக யஜ்ஞங்கள், அந்த சாஸ்திர நியமங்கள், அடுத்தது அந்த பிரம்மச்சரியம் அப்படின்னு குருகுலத்தில் போய் கல்வி கற்பது. அதைத்தான் பிரம்மச்சரியம்னு சொல்றாரு. பிரம்மச்சரியம் அப்படின்னா கல்யாணம் பண்ணிக்காம இருக்கிறது அப்படின்னு இல்லை. அந்த பிரம்மச்சரிய விரதம், அந்த பிரம்மச்சரிய ஆசிரமம் அப்படின்றது குருகுலத்துல போகும்போது அப்படின்றாரு. ஸோ அப்ப அந்த பிரம்மச்சரியம்ன்றதுக்கு ஆபரேட்டிவ் பார்ட்டு கல்வி கற்பது. அதே மாதிரி தான் அந்த சந்ததி அப்படின்றது வந்து ஆபரேட்டிவ் பார்ட் இல்லை. ஆபரேட்டிவ் பார்ட் என்னன்னா கிரகஸ்தாசிரமம்.
ஒரு குடும்பமாக இருப்பது, திருமணம் செய்து கொண்டு, அதைத்தான் ஆப்ரேட்டிவ் பார்ட்டா பார்க்குறேன். ஸோ அப்போ திருமணம் செய்து கொண்ட பிறகு குழந்தை இல்லை அப்படின்னு சொன்னால் அது நமது போன ஜென்மத்து கர்மா, கடவுளுடைய அனுகிரகம் இருக்கு இல்லை அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். அப்படி பார்க்க போனால் நிறைய பேர் வந்து சன்னியாசிகள், அவர்கள்லாம் வந்து சின்ன வயசுலேயே சன்னியாசிகள் ஆகி விடுகின்றனர். அவங்களுக்கு வந்து சந்ததின்றது கிடையாது. அப்போ அவர்கள்லாம் முக்தி அடைவது இல்லையா? அதனால இந்த ஆப்ரேட்டிவ் பார்ட் அப்படின்றது கிரகசாஸ்திரமம். அப்போ சன்னியாசிகள் எப்படி போறாங்க அப்படின்னா அது வேறு ஒரு தர்மம். இதை வந்து ரிஜிடா நம்ம எடுத்துக்க முடியாது. அப்படித்தான் நான் பார்க்கிறேன். அதனால குழந்தை இல்லைன்னா நரகத்துக்கு போவோமா, அதுக்கு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு யாரும் கலங்க வேண்டாம். இதுல ஏராளமான விஷயங்கள் புதைந்திருக்கின்றன. ஒரு நுனிப்புல்ல மட்டும்தான் நம்ம மேய்ஞ்சிட்டு இருக்கோம். ஸோ அந்த கவலை வேண்டாம் நண்பர்களே.